மோனிஸ் எங்கப்பா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி கேரளாவுக்கு தான் வந்திருக்கோம். ஒரு நாள் லீவு, ஸோ வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி வந்தோம். பாப்பாங்களுக்கு நல்லா வீட்டுக்கு முன்னாடி விளையாடுறதுக்கு நல்ல பிளேஸ் தான். நாங்கள் வந்து வர்றோம் அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு சொல்லவே கிடையாது. அதனால் வந்துட்டு நமக்காக லீவ் போட்டாங்கன்னா வியாபாரம் ஒரு நாளைக்கு கெட்டுருமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லலை.
எல்லாத்துக்குமே மீன் பிடிக்க தான் ஆசைட்டே இருக்கும்.
இப்போ வந்து முறுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
மோனிஸ் தான் வேலை பார்க்குறேன்.
முறுக்கு சுற்றுறாங்க. இங்கே பாப்பாங்க ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த சிறகெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி விடுறேன்னு சொல்லிட்டு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
வெட்டினாங்க, எடுத்துட்டு இருந்தாங்க. தீ வைக்கிறதுக்கு முன்னாடியே மொத போய் எடுத்தா மொத போய் எடுத்து வே- வே- வேணாம் எடுக்க வேணாம்டாங்க. கடைசியில தீ வைக்க போறான் எடுத்துக்குங்கண்டாங்களாங்க. நான் அவசர அவசரமா வே- வேலையை முடிச்சு வேலையை முடிச்சு போய் வச்சு ஓனருங்க காட்டுக்குள்ள போட்டுட்டான். அப்புறமே போய் வேலையை முடிக்க போய் செட்டி தூக்கிட்டு வர ரெண்டு ரெண்டு கட்டாவே அப்புறமா தூக்கிட்டு வந்துட்டு வெட்டி வச்சிருக்கேன்.
பாச்சினார் ஓடைக்கே பயந்தாங்களுக்கு குளத்துக்கு போ.
காலையிலே ரெடி பண்ணுறாங்க, மதியத்துக்குள்ளே முடிக்கலாம் அப்படின்ற மாதிரி. வீடுமே வந்து நல்லா பசங்களுக்கு விளையாடுறதுக்கு. இதெல்லாமே இப்போ நாங்கள் காலையில் வந்த பின்னாடி போட்ட முறுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா நானும் முறுக்கு பாக்கெட் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கா.
மோனிஷ்
அதுக்குள்ளே கவுண்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பிரியாணி சாப்பிடலாம் இன்னைக்கு.
நாங்கள் அப்படியே சாப்பிட்றதுக்கு மதியத்துக்கு அப்புறம் சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பிரியாணி தான் ரெடி பண்ணாங்க.
ம்
அதுக்கு தான் வாழை இலையை அறுத்துட்டு வர்றாங்க. பாருங்கள், நல்லா பெரிய இலை. நம்ம கட் பண்ணிடலாம் சின்ன சின்னதாக. நம்ம பிரியாணி ரெடி பண்ணதை வந்துட்டு சௌந்தர்யா தாங்க, சின்னசாமி ஒய்ஃப். காலையில் சாப்பாடு அவங்க பெரியவங்க ரெடி பண்ணாங்க, மதிய சாப்பாடு இவங்க. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சாப்பிட போகிறோம் இன்றைக்கி biryani.
Forty five, forty six, forty seven, forty eight, forty nine அப்படி போட்டுக்கிட்டு இருக்கு. ஃபிஃப்டி, ஃபார்ட்டி ஒன், ஃபார்ட்டி two ஓடுமா?
இங்க உட்காரு, அக்கா இங்க உட்காருட்டு. அங்கிட்டு ரெண்டு இங்கிட்டு ரெண்டு. தாத்தா உட்கார வச்சு, தாத்தா இங்க உட்கார வச்சு உட்காரு. தம்பிக்கு தம்மோட அதுவும் சாப்பிட்டு எல்லாம் எடுக்கல,
எல்லாருக்கும் இலைய போட்டுடலாம் பரிமாறுறதுக்கு.
குட்டி குட்டியா கட் பண்ணிருக்கேன். இது சாப்பிட்டு ஏன்க்கா நான் உட்காருலையா? உட்காருலையா? நீ உட்காரு. மேல ஏத்தி விட்டு இங்க உட்காந்துக்க.
மோனிஷ் முதல் ஆளாக உட்காந்துட்டார்.
தாத்தா அங்க உட்கார வச்சுக்கிட்டு நீங்க உட்காந்துக்க. ஓகே ஓகேவா இல்லையா உனக்கு?
பக்கத்தில் போய் குளத்துல குளிச்சுட்டு வந்ததுனால அப்படியே வந்துட்டு துண்டை மட்டும் கட்டி உட்காந்துருக்கான்.
நீ சாப்பிடாத இது பண்ற, நீ உட்காரு. நான் உன்னை சாப்பிட வைக்க விட மாட்டேன். நீங்க அப்படி மாமா இங்க உட்காந்துக்கோங்கக்கா.
சரி பாப்போம், கொஞ்ச நேரம் கழிச்சு பேசிட்டு மாட்டலாம்.
இந்தா.
இல்லாட்டி அங்கே போய் பேட்டி கூட மாட்டிக்கலாம்.
ஏய் போதும் போதும், வாங்க சாப்பிட. காத்துக்கிட்டு இருப்பாங்க.
வாப்பா.
அப்படியே மொழிக்கு மேல ஏத்தி விட்டுடா. மொழிக்கு மேல அப்படியே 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 உட்காந்துக்கிறா.
எத்தனை
இங்கிட்ட கொஞ்சம் நல்லா இங்கிட்ட உட்காந்துருக்காங்க. எல்லாரும் அங்கிட்டு உட்காந்துக்குருவாங்க.
இந்தாங்கிட்ட இங்கிட்ட உட்காந்துக்கிறேன்.
இல்ல இல்ல, இங்க நாலு பேர் உட்கார்ற மாதிரி.
அங்க உட்காந்துக்கிறீங்க. இவரு அப்பா உட்காருங்க.
ஏப்பா நான் உட்காந்து உட்காருங்க.
தாத்தாவை அந்த ஓரத்துல உட்காருவோம். நீங்க ரெண்டு பேரும் இங்கிட்டு உட்காந்துக்கோங்க. மாமா அங்க உட்காந்துக்கிட்டு.
பாப்பாவும் தம்பியும் இன்னைக்கு தனியாக இலையில சாப்பிட்றாங்களாம்.
என்னதுக்கு
வீடியோ எடுத்து உட்காந்து சாப்பிட்டு வீடியோ எடுத்து போடுவோம்.
அவர் அங்க தூக்கி வச்சிருக்காரு செத்துல.
இருங்க, நான் கூப்பிடுறேன். நீங்க உட்காருங்க, நான் வைக்கிறேன் எல்லாத்துக்கும்.
சரி சின்ன சின்ன ஆத்துட்டீங்க. ஆமா, நீ அதுக்கு நீ வேற.
அடுத்து அவங்க பெரிய சாமி வந்துட்டாங்க. அப்பா வந்துட்டாரு.
என்னவா எங்க உட்காந்துங்க?
மோர் வெங்காயம் சாப்பிடுவாப்பா?
நான் சாப்பிடல. உட்கார இங்கிட்டு உட்காரு.
அங்க நல்லா உட்காந்துருவாங்க.
சின்ன சாமி வியாபாரத்துக்கு போனாங்க, ஸோ இன்னும் வரல.
எல்லாம் ஏக பார்த்தா நல்லா இலையை திரும்பி
நீதா நீ சாப்பிடுறியா?
தயிர் சாப்பிட மாட்டேன்.
சரி, அவங்க வியாபாரம் முடிச்சுட்டு வந்து சாப்பிடட்டும்.
ஆ தயிர் என்ன சாப்பிடுவேன்.
இவங்க இப்போ சாப்பிட்றோம்.
கொட்டிடாதீங்க.
போதும் சாப்பிட்டு.
அது வெள்ளை சோறு இருக்குமா? இதை சாப்பிட்டுட்டு இருக்கா. அது நைட்டுக்கு பத்தலாட்டு ரசத்தை போட்டு சாப்பிடுது. கேடா அது
எல்லாரும் நம்ம கூட சாப்பிடுவோம்.
இருக்குக்கா, இதுலயே வச்சு அந்த சொம்ப மட்டும் தாத்தா வச்சுருங்க. வாட்டி
ம்
கேரளாவில் தண்ணிலாம் சொல்லவே வேணாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
கலர் இருந்தா பத்தாது, பிரியாணி டேஸ்டா இருக்கும்.
நீ சாப்பிட்டு பார்.
கிணத்து தண்ணி தான் இத்தனைக்கும், ஃபில்ட்ரு வாட்டர்லாம் இல்லை, ஆனால் டேஸ்ட்டு அப்படி இருக்குது.
நாடன் பிரியாணி, நாடன் பிரியாணி, நாடன்.
சாப்பிடு
அது சாப்பிடாது பண்ணி.
சும்மா சாப்பிட சாப்பிட்டு கூட வாங்கி கொடுங்க.
சாப்பிடு. கறி சாப்பிட மாட்டாரா அவரு?
நான் எடுத்துடுறேன்ப்பா.
நம்ம கூட என் கூட சேர்ந்தாங்க.
இந்த இருக்குப்பா, என்ன இருக்குப்பா, சாப்பிடாதுப்பா, இல்லைப்பா சாப்பிடாதீங்க, சாப்பிடாது, சாப்பிட மாட்டேன், சாப்பிட மாட்டேன், சாப்பிட மாட்டேன்.
இலையில போட்டுருக்க நீங்க தான் சாப்பிடணும்.
அவங்களுக்கு சாப்பாடு போடுற ஆர்கியூமெண்ட்டாக தான் நடந்துட்டுருக்கு.
இந்த
இருக்கு, உங்களுக்கு வேணா சாப்பிடுங்க, பேசாம சாப்பிடுங்க.
இல்ல இல்ல இங்க இல்ல, நீ குழம்பு வேறயா?
ஆமா, குழம்பு வேணும்ன்றதா வாங்கிக்கிங்க. வேண்டாம், நீ சாப்பிட்டு வாங்கிக்கோ.
நான் மட்டும் வாங்கிக்கோ.
லெக் பீஸ் வை, சாப்பிடுங்க, சாப்பிடுப்பா.
ஆமா, நான் சாப்பாடு போட்டுட்டேன். உங்களுக்கு லேசா வலிக்குங்க, சாப்பாடு போட்டுக்கிறேன்.
தாத்தா என்ன சொல்கிறாரு தம்பிக்கு, நல்லா சாப்பிடுப்பான்றாரு.
ஐயா, கடுப்பு
சாப்பிடு சாப்பிடுப்பா.
கடுப்பு தின்றான்.
குழம்பு தோடப்பா, கறி வைக்கவா? எது வேணுமா? அவருக்கு கறிலாம் வேணாம், கறியே சாப்பிட மாட்டாரா அவரு?
கறி குழம்பு ஊற்றிட்டுப்பா. கறி ஆ கொஞ்சம் ஊற்றுப்பா.
ம்.
சும்மா வெறும் குழம்பு ஊற்றுப்பா. இல்லை இல்லை, கறி கிடக்குப்பா, குழம்பு ஊற்றுப்பா.
வீடியோ எடுக்கிறோம்ல, அதனால் தம்பிக்கு
எல்லாம் உங்க அண்ணன் தம்பி பூரா என்கிட்டே இருக்கீங்களோப்பா.
போதும்.
மேலே ட்ரெஸ்ஸை போட்டு விட்ருவோம்.
ரெண்டு பீஸ் கூட வச்சிருந்தா அப்படி சாப்பிடக்கூடாது.
ஏன் எடுத்துட்டு போறியா?
உனக்கு
குழம்பு குடிக்குது.
குழம்பு ஊத்தவா?
இல்லை, அப்புறம் போய் சாப்பிட்டு கூட போகட்டும்.
ஏன்பா?
அது வீடியோ எடுக்கிறாங்களே, அதனாலப்பா.
ஏப்பா அதெல்லாம் உங்களை இருக்குது.
ஏம்மா, சாப்பிடக்குள்ள அப்புறம் கூட போகட்டும்.
ஆனா ம் கைய மாட்டா. ஆனா உங்க அம்மா இருக்காங்களே, ஆ எல்லாம் தான்.
அம்மா இல்ல, சித்தி. நான் எங்க மாமா அங்க இருக்கிறாங்க, நிக்கிறேன்.
இன்னும் சித்தப்பா வேலைக்கு போயிருக்காங்க, வருவாங்க.
வாங்க, போயிருக்காங்க.
சாப்பிடு சாப்பிடு.
உட்காருங்க. ஒரு ஒரு பீஸு ரெண்டு பீஸ் வைக்கவா?
போதும் போதும் போதும், சோறு வச்சா போதும்.
வை வையுமா.
கறியை கொஞ்சம் குழம்புல இருக்கிற போட்டு வாக்கலாம்.
வை வை வை, கையை வை,
ம் முந்திரிப்பா,
கை வை.
ரெண்டு பீஸ் தான் வச்சிருக்கேன், சோறு தான் வைக்கிறேன்.
முந்திரி
சாப்பிட்டு வாங்கி
அதெல்லாம் போடுவாங்க,
உட்காருங்க.
முந்திரி பருப்பு போடுவாங்க. அதெல்லாம் போடுவாங்க.
அப்படியே பரிமாறிட்டு நாங்களும் உட்காந்து சாப்பிட போகிறோம்.
சாப்பிட்டு
சௌந்தர்யா மட்டும் கடைசியில் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
இந்த கை கழுவ போயிருக்காங்க.
ஸோ நானும் உட்காந்து சாப்பிட்றேன்.
இந்தாங்க குழம்பு.
வீடியோ வந்து எடுக்கணும்னு சொன்னது சௌந்தர்யா தான். ஸோ அதனால் சௌந்தர்யாவை நல்லா கவர் பண்ணி எடுக்கும் கடைசியில்.
கறி வேணாம், குழம்பு மட்டும்.
ஒரு பீஸ் அம்மா வந்து
கை வைக்கணுமா?
இந்த இருக்கு, இல்லைப்பா இல்லைப்பா, வேணாம் வேணாம்.
குழம்பு ஊத்தவா? ம், அப்புறம் போதும். கொஞ்ச நேரம் வாங்கக்கா, உட்காருங்க. நீங்க நீங்க உட்காருங்க, நான் வந்து உட்காந்துக்கிறீங்களா?
நல்லா வச்சுட்டு நான் சாப்பிட்டுக்கிறேன்.
குழம்பு சூடாக இருக்குது.
தாத்தாடி கூட போட்டு விடுவா? இந்த போட்டு விடுறேன், போட்டு
Biryani super friends.
On பண்ணியிருக்கேன்.
கட் பண்ணுமா?